ஜாதகம் தெரியுமா உங்களுக்கு? ஜாதகம் யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க? ஜாதகத்துல பன்னெண்டு கட்டம் இருக்கும். அந்த பன்னெண்டு கட்டத்திலையும் அலசி ஆராய்ந்து தீவிரமா உற்று நோக்கி பார்த்தாச்சு. ஸ்டாலினால் முதலமைச்சராக ஆகவே முடியாது என்று ஒரு அறிஞர் சொன்னார். யார் சார் அந்த அறிஞர் அப்படின்னு கேக்குறீங்களா? வேற யாரு, ஹெச் ராஜா தான். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆமா சார், அவரை போய் அறிஞர்னு சொல்றீங்க. நான் சொல்லல, அவர் அறிஞர்னு இன்னொரு அறிஞர் சொன்னார். அந்த அறிஞர் யாருன்னு கேக்குறீங்களா? வேற யார், நம்ம சீமான் தான். ஆமா, சீமான் என்ற அறிஞரால் அறிஞர் என்று பாராட்டப்பட்ட போற்றப்பட்ட ஹெச் ராஜா ஒரு வாட்டி சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? பன்னெண்டு கட்டத்திலையும் அலசி ஆராய்ஞ்சிட்டேன், ஸ்டாலினால முதலமைச்சர் ஆகவே முடியாது என்று சொன்னார். அந்த ஸ்டாலின் தான் முதலமைச்சர் ஆனார். அதே ஸ்டாலினை Stalin is more dangerous than Karunanidhi என்று ஹெச் ராஜா வாழ்த்தினார், பாராட்டினார். என்ன சார் டேஞ்சருங்கிறீங்க, அதை பாராட்டுங்கிறீங்கன்னா, ஹெச் ராஜாவுக்கு ஒண்ணு டேஞ்சரா இருந்துச்சுன்னா அது உள்ளபடியே பாராட்டத்தக்க ஒன்றுதான். அந்த அடிப்படையில ஹெச் ராஜாவுக்கு டேஞ்சரஸாக ஸ்டாலின் இருக்கிறார் என்று சொன்னால் ஸ்டாலின் சரியாகத்தான் இருக்கிறார் என்ற அடிப்படையில் அது பாராட்டக்கூடியது என்று சொல்லி, இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். யாருக்கு? நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் இன்று. இந்த தினத்துல அவர் ஏன் மோர் டேஞ்சரஸா சங்கிகளுக்கு இருக்கிறார் என்பதை பற்றி கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும்னு தோணுச்சு. எஸ், ஏன் ஸ்டாலின் is more dangerous அப்படிங்கிறத பற்றி நாம இன்னைக்கு பேச இருக்கிறோம். அதற்கு முன்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு Tamil Kelvi யின் சார்பாகவும் Tamil Kelvi சொந்தங்களின் சார்பாகவும் நெஞ்சம் நிறைந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, ஸ்டாலின் வந்து ஆட்சிக்கு வரமாட்டார் அப்படின்னு ஹெச் ராஜா மட்டுமாங்க சொன்னாரு. ஹெச் ராஜா சொன்னா கட்டம்லாம் பார்த்து ஜாதகம்லாம் பார்த்து சொன்னாருங்களா? எடப்பாடி சொன்னார், ஜெயக்குமார் சொன்னார், ஓபிஎஸ் சொன்னார், அன்புமணி ராமதாஸ் சொன்னார், தமிழ்நாட்டில் இருக்க டிடிவி தினகரன் சொன்னார், பாஜக தலைவர்கள் எல்லாம் சொன்னார்கள். என்ன சொன்னாங்க? ஒருபோதும் ஸ்டாலினால் முதலமைச்சராக வரவே முடியாது அப்படின்னு எல்லாரும் அவன் மாமியார் மேல சத்தியம் பண்ணலாம் சொன்னவன்லாம் இருக்கிறான் அந்த நாட்டுல. ஆனா ரொம்ப கூலா கம்போஸ்டா இருந்து ஒரு மாபெரும் வெற்றியை பெற்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலையை தூக்கி அவர் பதவியேற்றார் பாருங்க. எங்க அப்பா, அதனால மறக்க முடியுமா? நீங்க ஏன் ஸ்டாலின் வந்து இவ்வளவு தூரம் இவங்க எல்லாம் ஸ்டாலினை பார்த்து ஏன் ஸ்டாலின் மீது இவ்வளவு கோபம் சார்? கலைஞர் மீது இல்லாத கோபம் ஏன் சார் ஸ்டாலின் மீது இவர்களுக்கு வருகிறது, சங்கிகளுக்கு வருகிறது அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விங்க. அதான் நம்ம பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு மூணு நாலு விதமா நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று தேர்தல் அரசியல் அரங்கு, ரைட்டா? தேர்தல் அரசியல். இன்னொன்னு கொள்கை சித்தாந்தம், இன்னொன்னு திட்டங்கள். இந்த மூணா பிரிப்போம். தேர்தல் அரசியல், கொள்கை சித்தாந்தம், இன்னொன்னு திட்டங்கள். இப்படி பிரிச்சுக்கிட்டோம்னா முதல்ல தேர்தல் அரசியலுக்குள்ள வரணும். நீங்க யோசிச்சு பாருங்க, திமுக ஜெயிக்கவே ஜெயிக்கான்னு இவங்க சொல்லிக் கொண்டிருந்த பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் இமாலய வெற்றி, ரைட்டா? அதன் பிறகு வந்த உள்ளாட்சி தேர்தல்கள் இமாலய வெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே, அதாவது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கின்ற பொழுதே நடைபெற்ற இடைத்தேர்தல்கள், சட்டமன்ற இடைத்தேர்தல்கள், அதிலும் வெற்றி, பெருவெற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் இமாலய வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கிறார். அதைத் தொடர்ந்து வந்த உள்ளாட்சி தேர்தலிலும் பெருவெற்றி. அதன் பிறகு வந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலிலும் பெருவெற்றி. அதற்கு இடையில் வந்த இடைத்தேர்தல்களிலும் பெருவெற்றி. அப்படின்னு சொன்னா தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ஒரு பெரிய வெற்றியை தொடர்ந்து அவர் வந்து பெற்றுக்கொண்டே இருக்கிறார் அப்படின்னு சொன்னா இவங்களால எப்படி வந்து அதை தாங்கி கொள்ள முடியும்? சரி, தமிழ்நாட்டோட நிப்பாட்டினாரா? இல்ல. இந்தியா கூட்டணியை வலிமையாக கட்டியமைப்பதில் அவருடைய பங்கு பெரும் பங்கா இருந்துச்சு. இந்தியா கூட்டணியை உருவாக்கியதுல ஸ்டாலின் அவருடைய பங்கு பெரும் பங்கு. அதனுடைய விளைவு என்னாச்சு? நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு வந்தேன், இந்த முறை பாஜகவிற்கு தனித்த பெரும்பான்மை கிடைக்காது. பாஜக ஒரு மைனாரிட்டி கவர்மெண்டாக கூட்டணி கட்சியினுடைய தயவோடு தான் ஆட்சியில் இருக்கும் சூழல் ஏற்படும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி இருநூத்தி நாற்பது சீட்டோட பாஜக வந்து நின்னுச்சு. அதற்கு இந்தியா கூட்டணி மிக முக்கிய காரணம் என்று சொன்னால் இந்தியா கூட்டணியை உருவாக்கியதில் ஸ்டாலின் அவருடைய பங்கு மிக முக்கிய காரணம். இப்ப புரியுதா பாஜக ஏன் பதறுதுன்னு? என்னடா இது, என்ன இவர் இவரோட நின்னா பரவாயில்ல, மற்ற ஸ்டேட்டுக்கு என்ன செய்யறாரு இவரு? போய் பாஜகவுக்கு ஆப்படிச்சுட்டு விட்டு வந்துடுறாரு அப்படிங்கிற கட்டுப்பு கோபம். இப்ப தேர்தல் அரசியல்ல ஒரு பெரும் மாற்றத்தை, ஒரு பெரும் வெற்றியை தொடர்ந்து ஈட்டுகிறார். இது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் சிக்கல். அடுத்தது ஐடியாலஜிக்கல், அதான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் நான் திட்டங்களுக்கு வரேன். ஐடியாலஜிக்கல் என்னன்னா, ஏதோ வெற்றி பெற்றாரு, ரெண்டு பஸ்ஸை விடுவாரு, கொடியரசு தொடங்கி வைப்பாரு, முதலமைச்சர் அப்படின்னு பார்த்தா இவரு ஐடியாலஜிக்கலா என்ன செய்யறாரு? பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. என்னெல்லாம் பண்றாரு நீங்க பாருங்க. அனைத்து சாதியினரும் அர்ச்சகர், இது திட்டமும் கூட ஐடியாலஜிக்குள்ளேயும் வரும். என்ன ஐடியாலஜி? திராவிட இயக்க சித்தாந்தத்தினுடைய நீட்சி. இன்னும் சொல்ல போனா பெரியாரின் நெஞ்சில் தைத்த முள். பெரியார் வந்து முத்தமிழர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது இதற்காக ஒரு பெரும் போராட்டத்தை நடத்த முன் வருகிறார். கலைஞர் தான் சொன்னார், உங்கள் வழி வந்தவர்கள் உங்களை தலைவராக ஏற்றுக்கொண்ட நாங்கள் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது நீங்கள் போராடலாமா? வேண்டாம், இதை நான் சட்டமாக்கி தருகிறேன் என்று சொல்லி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் என்ற சட்டத்தை கொண்டு வருகிறார். ஆனா என்ன நடந்துச்சு? ஆதிக்க சக்திகள் நீதிமன்றத்திற்கு போய் சட்ட ரீதியிலாக இதற்கு தொடர்ந்து தடை வாங்கி கொண்டே இருந்தார்கள். இடையில அப்புறம் அதிமுக ஆட்சி காலத்துல அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டுச்சு. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்களாக நியமிக்கப்பட்டார்கள்னு சொன்னா இப்ப சொல்லுங்க, ஹெச் ராஜாவால ஏற்றுக்கொள்ள முடியுமா? ஹெச் ராஜா எப்படி ஏத்துப்பாரு? அப்புறம் ஸ்டாலின் is more dangerous தான் சொல்லுவாரு. நீங்க ஐடியாலஜிக்கலா என்னெல்லாம் அவர் பண்ணாருங்கிறது இருக்குல்ல, இது இதோடு நிப்பாட்டல. அவர் கீழடி அகழாய்வு, கீழடிய மண்ணை போட்டு மூடிட்டாங்க, போதும் போதும் அப்படின்னு. நோ, தமிழரினுடைய வரலாறு தொன்மையானது, சிந்து சமவெளி நாகரிகமும் எங்களுடையதுதான், இங்கே கீழடி நாகரிகமும் எங்களுடையதுதான், இந்தியா முழுவதும் பரவி வாழ்ந்தவர்கள் திராவிடர்கள் என்று உலகிற்கு ஊருக்கு உறக்க சொல்லக்கூடிய விதத்துல அந்த கீழடி அகழாய்வை திருப்பி தொடங்கினார். தொடங்கியதோட நிக்கல, கீழடியில ஒரு அருங்காட்சியகம் எழுப்பினார், கட்டி எழுப்பினார். தமிழர்களுடைய பெருமையை உலகிற்கு உறக்க சொன்னார். நீங்க நெல்லையில சிவகளையில அகழாய்வுல ஒரு நெல் மணி கிடைக்கிறது. அந்த நெல் மணியை உயர்தர தொழில்நுட்பத்தின் மூலம் பகுப்பாய்வு செய்கிறார். பகுப்பாய்வு செய்து அந்த நெல் மணியினுடைய ஆண்டு எத்தனை ஆண்டு காலம் பழமையானது என்பதை ஊருக்கும் உலகிற்கும் உறக்க சொன்னார். மூவாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் பழமையானது. அப்ப தமிழன் மூவாயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே என்ன செஞ்சிருக்கிறான்? முறையாக வேளாண்மை செய்து வாழ்ந்த ஒரு சமூகம் என்பதை உலகிற்கு உறக்க சொன்னார். ஆரியர்களை விட, வேதகால நாகரிகத்தை விட தமிழர்களுடைய நாகரிகம் தான் தொன்மையானது என்பதை மீண்டும் மீண்டும் உலகிற்கு உறக்க சொன்னார். அப்ப ஐடியாலஜிக்கலா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராக்குகிறார். தமிழில் வழிபாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகிறார். தமிழர்களுடைய நாகரிகம் தான் தொன்மையானது என்பதை நிறுவுகிறார். இதெல்லாத்தையும் விட இரும்பை கண்டுபிடித்ததே நாங்கள் தான், இரும்புக்கு சொந்தக்காரர்களே நாங்கள் தான் என்று ஆரியர்கள் ஆண்டாண்டு காலமாக சொல்லி வந்த கதையை சுக்கு சுக்காக அடித்து உடைத்தார். இரும்பின் காலம் தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்குகிறது என்று சொன்னார். இரும்பின் காலம் தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்குகிறது. ஆரியர்களுக்கு முன்பாகவே இரும்பை பயன்படுத்தும் அறிவை பெற்றிருந்தவர்கள் திராவிடர்கள், தமிழர்கள் என்பதை உறக்கச் சொன்னார். அப்ப ஐடியாலஜியா அவர் தெரிந்த அந்த உறுதித்தன்மை, உறுதிப்பாடு, திராவிட மாடல் என்பதை மீண்டும் மீண்டும் அழுத்தம் திருத்தமாக சொன்னார். அதன் மூலமாக திராவிட மாடல் என்பது ஆரியத்திற்கு எதிரானது என்பதை உலகிற்கு உறக்க சொன்னார். இப்ப இதெல்லாமே உங்களுக்கு என்னாச்சு? பதட்டமாச்சு. சரி, கலைஞர் போயிட்டாரு, இவர் இந்த ஹிந்தி எல்லாம் கடுமையா எதிர்க்க மாட்டாருன்னு நினைச்சாங்க. நான் மிக உறுதியாக எதிர்ப்பேன் என்று நின்றார். ஹிந்தி திணிப்பிற்கு எதிராக மிக உறுதியாக தன்னுடைய போர்க்குணத்தை வெளிப்படுத்தினார். சரி, ஆளுநரை வச்சு இவரை மிரட்டலாம்னு நினைச்சாங்க, வாய்ப்பே இல்லைன்ட்டார். ஆளுநர் நான் எழுதி கொடுத்ததைத்தான் வாசிக்க வேண்டும். ஆளுநர் உரையில் அரசு என்ன கொடுக்கிறதோ அதை வாசிக்கணும், அதை விட்டுட்டு வாசிச்சார் ஆளுநர், வாய்ப்பே இல்லை, அதெல்லாம் அவை குறிப்பில் இடம்பெறாது என்றார். இந்த துணிச்சல், இதெல்லாம் ஐடியாலஜிக்கலா அவர் ஸ்ட்ராங்கா இருந்த இடங்கள். அப்ப ஐடியாலஜிக்கலா ஸ்ட்ராங், ரைட். நீங்க வந்து தேர்தல் வெற்றியில் ரொம்ப ஸ்ட்ராங், ரைட். நீங்க வந்து எந்த இடத்திலும் இதுல எல்லாம் சமரசம் செய்து கொள்ளாமல் நகர்ந்து கொண்டே இருந்தார். திட்டங்கள் எடுங்க, திட்டங்கள் வாங்க. நீங்க இவங்க எல்லாம் என்ன சொன்னா, ஆஹ் அது நடக்காது, இது நடக்காது, எழுவர் விடுதலையை சாத்தியப்படுத்துமா இந்த அரசு சொன்னாங்க. எழுவர் விடுதலையை சாத்தியப்படுத்துவோம் என்று தேர்தல் வாக்குறுதியில் சொன்னார். ஆட்சிக்கு வந்தவுடன் எழுவர் விடுதலை சாத்தியமானது.
நீண்ட கால ஆயுள் சிறைவாசிகள், இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை செய்வோம் என்று சொன்னது இந்த அரசு. அதே போல் ஆட்சிக்கு வந்தவுடன் அதற்கான வேலைகளை தொடங்கி இருபது இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் மட்டுமே மிச்சம் இருக்கிறார்கள். அவர்களுடைய விடுதலைக்கான அனைத்து ஆயத்த பணிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்போ எழுவர் விடுதலையை சாத்தியப்படுத்தினார், இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலையை சாத்தியப்படுத்தினார் இல்லையா? பெண்களினுடைய கல்வி அடுத்த கட்டத்திற்கு நகர வேண்டும் என்று முடிவெடுத்து ஒன்றிய அரசு விஸ்வகர்ம யோஜனா என்ற பெயரில் குலத்தொழிலை திணிப்பதற்கான முயற்சியை ஒரு பக்கம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது இவர் என்ன செஞ்சாரு? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி உரிமை தொகையை நான் தருகிறேன், எங்கள் வீட்டு பிள்ளைகள், சாமானிய வீட்டு பிள்ளைகள், ஏழை எளிய அடித்தட்டு வீட்டு பிள்ளைகள் படிக்க வரட்டும் என்று சொல்லி அவர்களை படிப்பதற்கு கல்லூரிகளுக்கு அழைத்து வந்தார் இல்லையா? சுயமரியாதை திருமண சட்டத்திற்கு சட்ட அங்கீகாரம் பெற்று தந்தவர் யாரு? அண்ணா அப்படின்னு எடுத்துக்கிட்டா, சாதி மறுப்பு திருமணங்களுக்கு அதை வந்து முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்கு அரசு பணி உள்ளிட்டவற்றில் பல்வேறு அவர்களுக்கான உரிமைகளை சட்ட அங்கீகாரம் பெற்று தந்த ஒரு நடவடிக்கை இந்த ஆட்சியினுடைய மிக முக்கியமான நடவடிக்கை. அப்ப இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஐடியாலஜிக்கலாவும் ஸ்ட்ராங்கா, பொலிட்டிக்கலாவும் ஸ்ட்ராங்கா, திட்டங்களின் அடிப்படையிலும் ஸ்ட்ராங்கா. பெண் பிள்ளைகளுக்கு மட்டுமா வந்து கல்வி உதவித்தொகை, தமிழ் புதல்வன் அப்படிங்கிற பேர்ல ஆண்களுக்கு, அதெல்லாம் பொம்பளை பிள்ளைகள் எதுக்கு வீட்டை விட்டு வெளியில போகணும், வீட்டுக்குள்ளே இருங்க என்று சொன்ன காலத்தை உடைத்து நீங்கள் வெளியில் வாருங்கள், உங்களுக்கு பேருந்து பயணத்தில் கட்டணமில்லாத பேருந்து பயணம். அப்ப பெண்களினுடைய உலகை இன்னமும் விசாலமாக்கினார், அவர்களுக்கான வாசல்களை திறந்து விட்டார் இல்லையா? அடைக்கப்பட்டிருந்த அவர்களுக்கான கதவுகள் திறக்கப்பட்டன. இதெல்லாம் வந்து திட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அஞ்சு வருஷத்துல பத்து வருஷம் அஇஅதிமுக ஆட்சி நடத்துச்சு. பத்து வருஷத்துல நான் சொன்ன மாதிரி இதா இதே மாதிரி ஏதேனும் ஒரு நாளை காட்ட சொல்லுங்க, நீங்க காட்டுங்க, யாராவது ஒருத்தர் என்ன காட்டுங்க. சென்னையில் மிக பிரம்மாண்டமான, போய் பாருங்க, உலக நாடுகளில் இருக்கக்கூடிய மருத்துவமனை எல்லாம் தோத்து போகணும், மிக பிரம்மாண்டமான கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு சிறப்பு மருத்துவமனை. வா, என்ன அப்படி ஸ்டார் ஹோட்டல் தோத்தனம் அப்படி இருக்கும். கொளத்தூர்ல இப்ப ஒரு பெரிய மருத்துவமனை, கொளத்தூரில் ஒரு பெரிய படிப்பகம், மதுரையில ஒரு பெரிய நூலகம், நியோ டைட்டில் பார்க், ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் டைட்டில் பார்க். இந்த டைட்டில் பார்க்கை கலைஞர் கொண்டு வந்தார். நியோ டைட்டில் பார்க் என்ற பெயரில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் டைட்டில் பார்க். உயர்வுக்கு படி அப்படிங்கிற ஒரு திட்டம். பத்தாம் வகுப்பு முடித்து பன்னெண்டாம் வகுப்பு முடித்து மேற்படிப்புக்கு போகாம இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை வீடு தேடி போய் கூட்டிட்டு வந்து படிக்கணும், படிச்சே ஆகணும் வான்னு கூட்டிட்டு வர்றாங்க. இதெல்லாம் வந்து இந்த அரசினுடைய மிகப்பெரிய சாதனைகள். இன்னைக்கு நீங்க வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கக்கூடிய விரும்பத்தகாத பெண்களுக்கு எதிரான கண்டிக்கத்தக்கது, அது இன்னும் தீவிரமாக நிறுத்தப்பட வேண்டும், காவல்துறை உறுதி காட்ட வேண்டும் என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்தியாவில் இப்பொழுதும் பெண்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய நகரங்களில் சென்னைக்கு முதலிடம் அப்படின்னு சொன்னா சோ அதையும் நிறுவி காட்டியிருக்கிறார். இன்றைக்கு பொருளாதார ஆய்வறிக்கையை நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்கிறார் நாடாளுமன்றத்தில். அந்த பொருளாதார ஆய்வறிக்கையில் கல்வி, வேலைவாய்ப்பு, சுகாதாரம் உள்ளிட்டவற்றில் தமிழ்நாடு முதல் இடத்தில் இருக்கிறது. அதனாலதான் இப்போ இந்தியா டுடே நடத்திய அந்த கருத்து கணிப்பில் மக்களால் அதிகம் நேசிக்கப்படக்கூடிய முதலமைச்சர் யார் என்ற இடத்தில் இந்தியாவிலேயே மக்களால் நேசிக்கப்படக்கூடிய முதலமைச்சர் என்ற இடத்தில் முதன்மை இடத்தை பெற்ற பெற்றார் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அப்போ கட்சி உடஞ்சிரும், கலைஞர் இறந்த பிறகு கட்சியே இருக்காதுன்னு பல பேர் பேசலாம். கட்சியை கட்டுப்பாடாக வைத்திருக்கிறார், தோழமை கட்சிகளை கூட்டணி கட்சிகளை அரவணைத்து செல்கிறார், தொடர் வெற்றிகளை ஈட்டி தருகிறார், ஐடியாலஜிக்கலா ஸ்ட்ராங்கா இருக்கிறார், சட்ட திட்டங்களை அடுத்தடுத்து தந்து கொண்டே இருக்கிறார். இப்ப சொல்லுங்க, Stalin is more dangerous than Karunanidhi என்று ஹெச் ராஜா சொன்னது நியாயமா இல்லையா? அவங்க பார்வையில நியாயம் தானே, ஏன்னா அவங்களுக்கு டேஞ்சரா தானே இருக்காரு. சோ இன்னும் இன்னும் இந்த டேஞ்சர் அப்படிங்கிறது அதிகமாகட்டும். சங்கிகளுக்கு எதெல்லாம் ஆபத்தோ அதெல்லாம் சாமானிய மக்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒன்று என்ற அடிப்படையில் மீண்டும் ஒரு முறை தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நான் என்னுடைய மனம் திறந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.